ஆத்துமா எதனாலே நிறைந்திருக்கிறது?
துக்கத்தால நிறைந்தது.
துக்கத்தால் நிறைந்திருக்கிறது.
என் ஜீவன் பாதாளத்துக்கு சமீபமாய் வந்திருக்கிறது.
எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்குதா?
பாதாள
பாதாள வரைக்கும் சென்றிருக்கிறது. அப்படின்னா பாத்துங்க, அவர் எப்பேற்பட்ட வழியிலே இந்த சங்கீதத்தை எழுதியிருப்பார்னு சொல்லி. ஆமென். அவர் எப்பேற்பட்ட வேதனையில் இருந்திருப்பார் பாருங்களேன். மனுஷன் என்ன பண்ணுவான்? முகத்தை தான் பார்ப்பான். ஆனா கர்த்தரோ என்ன பண்றாராம்?
உள்ளந்திரியங்களை ஆராய்.
உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர்.
ஆமென், ஆமென்.
ஆமென். இந்த சங்கீதத்தை எப்படி எழுதுறான்னு சொன்னா, மரண தருவாயில் இருக்கப்படும் போது, தன்னுடைய உள்ளம் துக்கத்தினாலே நிறைந்திருக்கப்படும் போது கர்த்தரை நோக்கி கூப்பிடுவதை அவர் விட்டு விட இல்லை.
இல்லை. ஆமென், ஆமென்.
ஆமென். மரணத்துக்கு, அதாவது பாதாளத்துக்கு கொஞ்சம் தூரத்துல தான் அவருடைய ஜீவன் இருக்கிறதாம்.
என் ஜீவன் பாதாளத்திற்கு சமீபமாய் வந்திருக்கிறது.
சமீபமாய் வந்திருக்கிறது.
நான் குழியில் இறங்குகிறவர்களோடு எண்ணப்பட்டு பலனற்ற மனுஷனை போலானே
நான் குழியில் இறங்குகிறவர்களோடு எண்ணப்பட்டு வேலனற்ற மனுஷனை போல ஆன.
ஆனே.
எப்பேற்பட்ட துக்கம் பார்த்தீங்களா? ஆமென். அந்த துக்கத்திலும் அந்த ஏமான் யாரை நோக்கி கூப்பிடு? ஜீவன் மரணத்துக்கு ஏதுவாக இருந்த போதிலும் மது மருத்துவரை நாடி ஓடல. ஆமென். அவர் யாரை நோக்கி கூப்பிடுறாருன்னு சொன்னா, என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே.
தேவனாகிய கர்த்தாவே, கர்த்தாவே.